2026ஆம் ஆண்டில் மலர இருக்கின்ற தைத்திருநாள், அதாவது உழவர் திருநாள் என்று உலகெங்கும் வாழ்கின்ற விவசாய நெஞ்சங்களை, அதாவது சேற்றிலே கை வைத்தால்தான் காலை விதை வைக்கின்ற உழவன் அந்த சேற்றிலே அவனுடைய உழைப்பின் வியர்வையினாலே எல்லோரும் உண்டு உடுத்து பண்பாடாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நாங்கள் இன்றைக்கு இந்த Capital Tharisanam நிகழ்வானது தைப்பொங்கல் திருநாளையிட்டு சிறப்பு நிகழ்வுகளாக பல்வேறு நிகழ்வுகளை எங்களுக்கு பதிவு செய்து ஒளிபரப்பு செய்கிறார்கள் தமிழ் மக்களுக்காக. இந்த மக்கள் எல்லாம் கொண்டாடக்கூடிய இந்த தைப்பொங்கல் நாள் அன்றைய எங்களுடைய பண்டைய காலத்திலே எப்படி இருந்தது, தற்காலத்திலே எப்படி இருக்கிறது, ஏன் அவ்வாறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம், எங்களுடைய இளைய சந்ததியினருக்கு நாம் அதை கடத்தி செல்ல தவறி இருக்கிறோமா, என்ன காரணம் என்பது பற்றி இந்த தரிசனத்தின் ஊடாக நாங்கள் எங்களுடைய மதிப்பிற்குரிய ஆசிரியரும் ஒரு நாடக கலைஞன், வில்லிசை கலைஞன், இணுவை சிவகாமி அம்பாள் அறநெறி பாடசாலையினுடைய பொறுப்பாசிரியராக அதிபராக கடமையாற்றி கொண்டிருப்பவர், அரச பாடசாலையாகிய தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய நாடகக்கலை ஆசிரியர். அவர் எங்களோடு இன்றைக்கு இணுவை சிவகாமியம்மனுடைய இந்த திருத்தலத்திலே இணைந்திருக்கின்றார். நடராசா தவசோதிநாதன் ஐயா அவர்களை நான் இன்றைக்கு இந்த தரிசனத்தின் வாயிலாக தைப்பொங்கல் சிறப்பு நிகழ்வானது, அதாவது தைப்பொங்கல் எப்படி அன்றைக்கு இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்கின்ற ஒரு அனுபவ பகிர்வை இந்த தைப்பொங்கல் நாளிலே தருவதில் மட்டிலா மகிழ்வடைகிறேன். வணக்கம் சார்.
வணக்கம். உலகெங்கும் வாழுகின்ற புலவர் பெருமக்களுக்கு இந்த தைத்திருநாளிலே வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறுவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
எல்லோரும் நலமாக வாழ எல்லாம் வல்ல அன்னை சிவகாமி தாயும் தில்லைக்கூத்த பெருமானும் திருவருள் புரிய முதற்கண் பிரார்த்தித்துக் கொண்டு, சார், நீங்கள் நான் உங்களுடைய கேட்க இருக்கிற விடயம் என்னவென்றால், எங்களுடைய தமிழ் நெஞ்சங்கள் இன்றைக்கு தைப்பொங்கல் என்று கொண்டாடுகிறார்கள். இன்றைக்கு கொண்டாடுகின்ற இந்த தைப்பொங்கலைத்தான் நீங்கள் ஒரு சிறு பராயத்தில், அதாவது ஒரு 5-6 வயது பருவம் இருக்கின்ற பொழுது கண்டு அனுபவித்திருக்கிறீர்களா, அல்லது இதைவிட ஒரு பாரம்பரியமான ஒரு தைப்பொங்கல் முறையை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்களா என்பது பற்றி கொஞ்சம் கூறினால் நல்லா இருக்கும்.
இன்றைய தைப்பொங்கல் நிறைவு, அதாவது தற்காலத்திலே தைப்பொங்கல் நிகழ்வானது நாகரிகம் மாறிய நிலையிலே மக்களுடைய அவசரமான வாழ்விற்கு ஏற்றது போல மாறிவிட்டது. ஆனால் அன்றைய காலகட்டத்திலே நடைபெற்ற தைப்பொங்கல் இவ்வாறு அல்ல.
நிச்சயமாக
இயற்கையுடன் சேர்ந்த வழிபாடு, இயற்கைக்கான வழிபாடு தான் வழிபாடு.
நிச்சயமாக
மக்கள் கூடியிருந்தார்கள், ஆறுதலாக இருந்தார்கள், ஒருவருக்கு ஒருவர் மிகவும் அந்யோன்யமாக இருந்தார்கள். அதனாலே அந்த பொங்கல் வழிபாடுகளும் வித்தியாசமாக இருந்தது.
சூரிய பொங்கல் என்று கூட சொல்லுவார்கள்.
சூரிய பொங்கல் தான் இயற்கையுடன், அதாவது சாணகத்தாலே, அதாவது பசுஞ்சாணகத்தாலே நிலத்தை மெழுகி அந்த சாணகத்தாலே பிள்ளையார் பிடிச்சு வச்சு பலகாரங்கள் சுட்டு மாவிலை தோரணம் கட்டி இவ்வாறு தான் அன்றைய பொங்கல் விழாக்கள் நடைபெற்றன.
இன்றைக்கும் மாவிலை தோரணம் கட்டுகிறார்கள் தானே, அது என்ன அன்றைக்கு மாவிலை தோரணம் கட்டினதுக்கும் இன்றைக்கு மாவிலை தோரணம் கட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓம். நீங்கள் நேற்றைய தினம் இந்த வீதிகளிலே பார்த்தா தெரியும், தோரணம், மாவினை, சாணகம் எல்லாம் விற்கிறார்கள்.
விற்கிறார்கள்
ஏனென்றால் ஒருவருக்கும் இது இந்த தோரணம் செய்ய தெரியாது.
தெரியாது.
அடுப்பு கூட முந்தைய காலத்திலே தைப்பொங்கல் வருவதற்கு ஒரு கிழமைக்கு முந்தையே மண் குழைத்து அடுப்பு செய்து செய்வார்கள். இப்போ அது கூட விற்கிறார்கள்.
இதுக்கு என்ன காரணம் என்று நவீனமயமாக்கப்பட்டதுதான் காரணமா, அல்லது எங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைக்கு கடத்தி செல்லவில்லை என்ற மன ஆதங்கமா, என்ன எதை வெளிப்படுத்த விரும்புகிறீர்கள்?
பிள்ளைகள்லையும் பிழை இருக்கு. அதாவது நாகரிக மாற்றங்கள், அவசரமான ஓட்டங்கள், இந்த தற்போதைய சமூக வலைத்தள தாக்கங்கள் இருந்தாலும் அந்த பெற்றோர்கள் அதை உரிய முறையிலே கடத்தவில்லை என்பது உண்மையிலே மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
பெற்றோர்கள் நிற்க நேரம் இல்லாம ஓடிச் செல்கிறார்கள் இந்த பாரம்பரிய நிகழ்வுகளை கொண்டு சேர்ப்பதற்கு. தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு கலாச்சாரமாக கோயிலுக்கு போனா எதை முதல் வணங்க வேண்டும், தைப்பொங்கல் என்றால் எதை முதல் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஏன் சொல்லிக் கொடுக்க தயங்குகிறார்கள் என்று நீங்க நினைக்கிறீர்கள்?
இப்ப உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இந்த வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த தனியார் கல்வி நிலையங்களை நடத்தக்கூடாது, பிள்ளைகளை அறநெறிக்கு வழிப்படுத்தணும் என்பது அரச நிறுவனங்களாலேயே முடிவெடுக்கப்பட்ட விஷயம்.
நிச்சயமாக அனுப்பு. நிச்சயமாக.
ஆனால் அவ்வாறு நிப்பாட்டப்பட்டாலும் எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளை அந்த அறநெறி பாடசாலைக்கு விடுகிறார்கள் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
ஓ
ஆனால் பிள்ளைகள் வருவதற்கு தயாராக இருந்தாலும் பெற்றோர்கள் வழிப்படுத்துவதற்கு தயாரில்லை தானே.
நிச்சயமாக
ஆகவே பிழை கூட இருப்பது பெற்றோர்ல தான்.
பெற்றோரிடத்திலே. இப்படிப்பட்ட இந்த தைப்பொங்கல், அதாவது தைப்பொங்கல் என்றால் உண்மையிலே சூரியன் மேட ராசியிலே இருந்து மகர ராசிக்கு புகுகின்ற அந்த நல்ல நாள், நல்ல சுப நேரத்திலே எல்லாருக்கும், அதாவது எங்களுடைய மனித மனங்களிலே நாங்கள் நல்லவர் கெட்டவர்கள் என்று சொல்லி பார்ப்போம். ஆனால் சூரிய பகவானுக்கு அப்படி கிடையாது. எல்லோருக்கும் சமமாக ஒளி வழங்குகின்ற ஒரு பரம்பொருள். அப்ப அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற முகமாகவும் உழவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுகிற முகமாகவும் கொண்டாடுகின்ற இந்த தைத்திருநாள்ல இந்த அரிசி பானை அரிசிய கோலமிட்டு அம்மா விளக்கேற்றி கும்பிட அப்பா பானை வைப்பார்.
அதான் ஒரு ஒரு பாட்டே இருக்கிறது,
நாங்க சின்ன வயசுல படிச்சிருக்கோம். படிச்சு காட்டினாலே நல்லா இருக்குமே என்று நான் யோசிக்கிறேன்.
தைத்திருநாள் இல்லமெல்லாம் தரித்திருந்தை பொங்கல், இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல். அதுல வருது கோலம் கும்பிடுவாரம்மா
கோலமிட்டு விளக்கேற்றி கும்பிடுவார் அம்மா, அப்பா என்ன செய்வார்? பானை வைப்பார். இன்றைக்கு எத்தனை அப்பாக்களுக்கு பானை வைக்க தெரியும்? நான் நிறைய பார்த்திருக்கிறேன்.
அது
கன வீடுகள்ல இன்றைக்கு அம்மா தான் பொங்கல் செய்கிறார்கள். ஏன்?
என்னுடைய போக்கில பார்த்தால் இப்ப மாவிலை விலைக்கு விற்கிறார்கள், அடுப்பு விற்கிறார்கள், பிள்ளையார் சாணம் விற்கிறார்கள். இந்த போக்கில போனால் காலப்போக்கில இப்போ பொங்கலை கூட விலைக்கு வேண்டி வந்து வைக்கிற கட்டம் வந்து விடலாம்
பக்கத்துல வேண்டி கணவன் வெளிநாடுகள் மாதிரி வந்துவிடும். எங்களுடைய கிராமங்கள் எல்லாம் வெளிநாடுகள்ல இடவசதியற்ற இடங்கள்ல கேஸ் அடுப்புல பொங்கலை பொங்கி போட்டு ஒரு தட்டத்துல பொங்கலை கொண்டு வந்து சூரியனுக்கு காட்டி தீபத்தை காட்டி போட்டு போற மாதிரியான நிலைமை எங்களுடைய கிராமப்புற இந்த கலை கலாச்சாரம் நிரம்பிய இணுவில் என்றாலே இணையிலி என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் நான்.
வரலாம்.
எனக்கு புகுந்த வீடாக இருக்கக்கூடிய இணையிலி என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கலைகள் கலாச்சாரங்கள் கல்வியிலும் தன்னிகரற்று விளங்கிய கிராமம். அதுபோல எத்தனையோ கிராமங்கள், எல்லா கிராமங்கள்லையும் எல்லா வளர்ச்சிகளும் சிறப்புகளும் இருக்கக்கூடிய நிலையில உண்மையிலே பெற்றோராகிய இந்த சமுதாயம் நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்ன என்றால் எங்களில் தான் தவறு இருக்கிறது. ஆசிரியர் சொன்னது போல தவசோயனான் ஆசிரியர் சொல்றதை நான் 100% ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் பிள்ளைகளிடத்துக்கு நாங்கள் முன்மாதிரியாக இருந்தால்தான் அவர்கள் பெற்றோர் செய்வதை பார்த்து அவ்வாறே பின்பற்றுவார்கள் என்பது அசைக்க முடியாத ஒரு உண்மை. இப்படி இருக்கின்ற பொழுது ஐயா, அந்த காலத்தில் உங்களுடைய தாயார் உங்களுடைய பாட்டனார் பாட்டியார் காலத்திலே பொங்கல் என்றால் அரிசியை கடையில வேண்டி உலையில போடுவார்களா அல்லது வயலிலே சென்று எடுத்து வந்து அந்த புதுப்பானையிலே பொங்கி அந்த தைப்பொங்கலுக்குரிய சிறப்பை செய்வார்களா என்பது பற்றி கொஞ்சம் கூறினால் நல்லா இருக்கும்.
தை மாதத்திலே தைப்பொங்கலும் ஆடி மாதத்திலே ஆடிப்புறப்பும் வருவதற்கு காரணமே இந்த தை மாதத்திலே புது நெல் வரும்.
நிச்சயமாக
ஆடி மாதத்திலே அதாவது சித்திரையிலே விதைத்த பயறு ஆடி மாதத்திலே வரும். அவற்றை கொண்டு, அதாவது தங்களது வயல்களிலே விளைகின்ற நெல்லை கொண்டும் தங்கள் தோட்டங்களிலே விளைகின்ற பயிர்களை கொண்டும் கொண்டாடப்படுவதுதான் இந்த தைப்பொங்கலும் ஆடிப்பிறப்பும்.
நிச்சயமாக
ஆனால் இன்றைக்கு மக்கள் தொகை குறைந்து கொண்டு போகிறது. ஆனால் தோட்டங்கள் வயல்கள் எல்லாம் வீடுகளாகி கொண்டு போகிறது.
வீடுகளாக போகிறது.
மற்றது வயல் செய்கிறதுக்கு தோட்டம் செய்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை.
இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட வயல்ல எப்படி பயிரிடுகிறார்கள், எப்படி நெல் வருகிறது, எப்படி உண்கிறோம் என்றது கூட தெரியாம இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
இப்ப எங்கட பிரதேசங்கள்ல கூட பல இடங்களிலே நாங்கள் அறிய பயிர் விதைத்தார்கள், உளுந்து விதைத்தார்கள்.
ஓ,
ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் இல்லை. அவை
அதற்கு என்ன காரணம்? நவீன வளர்ச்சி, பொருளாதாரம் ஈட்ட வேண்டும், வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற அந்த நோக்கமா அல்லது என்ன வந்து நினைக்கிறேன்?
இப்ப எங்களுடைய பெற்றார்கள் தோட்டம் செய்த பொழுது நாங்களோ எங்களுடைய சகோதரர்களோ காலையிலே தோட்டம் போய் இருக்கிறோம், அல்லது மத்தியானத்துக்கு பிறகு தோட்டம் போயிருக்கிறோம். பொதுவாக கல்வி கற்றாக்கள் கற்றுக்கொண்டிருக்கின்ற காலத்தில் கூட அவர்கள் தோட்டம் செய்து அதை பெற்றோருக்கு உதவி செய்துதான் அவருடைய வாழ்க்கை நடந்தது, கல்வி கற்றார்கள். இன்றைக்கு எந்த பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளை தோட்டத்துக்கு இறக்குவதற்கு தயாரில்லை. தோட்டம்
தோட்டத்துக்கு இறக்குவதற்கு மட்டுமல்ல, தோட்டக்கார மாப்பிள்ளைக்கு பொன் புல கொடுப்பதற்கும் தயாரில்லை. ஏனென்றால் தங்களுடைய பெண்ணின் வாழ்க்கை அழிந்து விடும் என்று பெற்றோர் ஒரு தவறான எண்ணத்தை வைத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
அப்ப இந்த போக்கு தான், அதாவது நெல்லை பாருங்க, இலங்கையில யாழ்ப்பாணத்துல விதைக்கக்கூடிய இந்த பயரை, நெல்லை, உருளைக்கிழங்கை கூட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிற கட்டம் ஒன்று வந்துவிட்டு.
நிச்சயமாக அதற்கு எங்களுடைய மக்களினுடைய அலட்சிய போக்குத்தான் காரணம் என்பதை ஐயா அவர்கள் ஆணித்தரமாக கூறியிருக்கிறார்கள். இறுதியாக நாங்கள் ஒரு விடயத்தை உரையாடி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். தைப்பொங்கலை வந்து உண்மையிலே நாங்கள் கொண்டாடுவது உழவர் திருநாள் என்று சிறுவயதிலே இருந்து பாரம்பரியமாக எல்லோரும் படித்து கொண்டிருக்கிறோம். ஏதோ கடமைக்காக இன்றைக்கு தைப்பொங்கல் விடிய எழும்பினா புத்தாடை அணியிறோம், கோயிலுக்கு போறோம், சிவகாமி அம்பால கும்பிடுறோம். வீட்டை அம்மா பொங்கி வைப்பா, அப்பா பொங்குவதில்லை, அம்மா பொங்கி வைப்பா. அம்மா பொங்கி வைக்க தீபத்தை காட்டி சில பல வீடுகளில் பார்த்துருக்கிறேன் நான், அவதானிக்கக்கூடிய இருக்கு. அம்மா தான் தீபம் காட்டுவா, அப்பாவும் பின்னால் நின்று கும்பிடுவார். ஆனா அந்த தந்தைக்குரிய ஸ்தானம் அங்கே மறைக்கப்படுகிறது. தந்தை என்ன செய்ய வேண்டும் என்றதை வந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தா தானே அவர்கள் செய்வார்கள்.
இப்ப முந்தைய காலத்திலே ஊரிலே ஒரு வளமை இருந்தது.
அந்த
இப்போ ஒரு வீட்டிலே ஒரு துக்க நிகழ்வு நடந்தால் அந்த ஒரு வருடத்துக்கும் அவர்கள் வீட்டிலே பொங்க மாட்டார்கள், அந்த நிகழ்வுகள் செய்ய மாட்டார்கள். அவ்வாறான வீடுகளுக்கு அந்த உற்றார்கள் உறவினர்கள் எல்லோரும் அந்த பொங்குற பொங்கல் பலகாரங்களை கொண்டு கொடுத்து பரிமாறுகின்ற வழக்கம் ஒன்று இருந்தது.
பொங்கல் கொண்டு
இப்ப இருக்கு, ஆனா முந்தின அளவுக்கு இல்லை.
இல்லை, மருவிக்கொண்டு சென்று விட்டது என்று கூறவாரீர்கள்.
சென்று
நிச்சயமாக பல வீடுகளிலே அப்படியான சம்பவங்கள் தான் நடக்கிறது. இப்படியான குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து எங்களுடைய எதிர்காலம் இளைய சந்ததியினர் நல்ல முறையிலே இந்த தைப்பொங்கலை அனுசரித்து அதன் முறைகளை எல்லாம் அறிந்து முறைப்படி அந்த தைத்திருநாளை கொண்டாடி உழவர்களையும் போற்றுதல் செய்து எல்லோருக்கும் படைப்பு தொழிலை செய்கின்ற கடவுளாக அதிகாலையிலே உதிக்கின்ற செங்கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக கொண்டாடுகின்ற இந்த தைத்திருநாளை நல்ல முறையிலே வேண்டுதல் செய்து கொண்டாடுவதற்கு நாம் எல்லாம் சேர்ந்து பிரார்த்தித்து எங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு உலகெங்கும் இப்ப எங்களோட நாடெல்லாம் அறநெறி பாடசாலைகள் வீடுதோறுமே ஆலயங்களாக பெற்றோர்கள் உருவாக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு கலை கலாச்சாரம் நிறைஞ்ச சூழல் விரும்பியோ விரும்பாமலோ உருவாகி கொண்டு வருகிறது. அதை முறைப்படி செய்து பிள்ளைகளுக்கு அந்த நல்ல விடயங்களை கடத்தி செல்ல வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் இந்த நேரத்திலே அம்பாளையும் தில்லைக்கூத்த பெருமானையும் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த தைத்திருநாள் பற்றி ஒரு பாடலை பாடி நாங்கள் எங்களுடைய நிகழ்வை நிறைவு செய்யலாம். எல்லோருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு என்ன ஒரு பாடலை பாடினால் நன்றாக இருக்கும் என்று எங்களுடைய ஆசிரியர் அதை தொடக்கி வைத்தால் நல்லா இருக்கும்.
இந்த கிராம பாட்டில் இருக்கிறது, பட்டி பெருக வேணும் தம்பிதானே, பால்பானை பெருக வேணும் தம்பிதானே, மேளி பெருக வேணும் தம்பிதானே, எல்லோரும் வாழ வேணும் தம்பிதானே.
நன்றாக பாடியிருக்கிறீர்கள். உண்மையிலே பட்டி பசு இனங்கள் எல்லாம் பெருக்கமடைந்து இன்றைக்கு பசுக்களை வளர்ப்பது கூட அருகிவிட்டது. வீடுகளிலே ஒரு பசுவை கூட காண முடியாது. ஆனால் உண்மையிலே கோமாதா பூசை, கோமாதா வழிபாடு கட்டாயம் இல்லங்கள் தோறும் இருந்தால் அந்த வீட்டிலே லட்சுமி கடாட்சத்துக்கு குறைவிருக்காது என்று சொல்லுவார்கள். வீட்டிலே அதிகாலையிலே வீட்டு வாசல்லே சாணி தண்ணியை தெளிப்பது கூட அந்த வீட்டிலே மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கும் என்று சொல்லுவார்கள். அதை இன்றைக்கு இருக்கிற சமுதாயம் இழந்து தவிக்கிறது, பல இன்னல்களை சந்திக்கிறது. அவற்றை எல்லாம் நிவர்த்தி செய்து இந்த 2026ஆம் ஆண்டிலே மலர இருக்கின்ற தைத்திருநாள் எல்லோருக்கும் நல்ல வாழ்வையும் நல்ல அனைத்து செல்வங்களையும் அருள வேண்டும். எல்லாம் வல்ல சிவகாமி தாயினுடைய திருவருட்கடாட்சத்தினாலும் தில்லை சிதம்பர பெருமானுடைய திருவருள்னாலும் நல்லருள் எல்லாம் பெற்று அனைத்து செல்வங்களுக்கும் அதிபதிகளாக நல்லோராக வல்லோராக இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகிறேன். அன்னையினுடைய ஒரு பாடலை பாடி நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம்.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பராத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோலாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அருதியிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசேர் ஒருவாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
அருதுயிலும்
வணக்கம்.
வணக்கம்.